வால்பாறையில் கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த 3 பேராசிரியர்கள் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். கல்லூரி மாணவிகளுக்கு ஓராண்டுக்கு மேலாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்தவர்கள் சிக்கியது எப்படி?
வாட்ஸ்அப்பில் ஆபாச மெசேஜ் அனுப்புவது, தனியாக பார்க்கும் போது முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொள்வது என கல்லூரி மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு சிக்கிய நபர்கள்தான் இவர்கள். கோவை மாவட்டம் வால்பாறையில் இயங்கி வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இதில் சுமார் 250 மாணவிகள் உள்ள நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் தமிழ்நாடு மகளிர் ஆணையத்திற்கு ஒரு புகார் கடிதம் வந்துள்ளது. வால்பாறை அரசு கல்லூரி மாணவிகள் சார்பில் எந்த பெயரும் குறிப்பிடாமல் எழுதப்பட்டிருந்த அந்த கடிதத்தில் கல்லூரியில் தங்களுக்கு பேராசிரியர்களால் பாலியல் தொல்லை தரப்படுவதாக பகீர் குற்றச்சாட்டை மாணவிகள் வைத்திருந்தனர். 6 மாணவிகள் கூறிய அதிர்ச்சி தகவல்கள் கல்லூரியில் ஓராண்டுக்கும் மேலாக நடந்து வந்த பாலியல் கொடுமைகளை வெளிச்சம் போட்டு காட்டியது. பாதிக்கப்பட்ட 6 மாணவிகளுக்கும் அதே கல்லூரியில் தற்காலிக பேராசிரியர்களாக பணிபுரியும் சதீஷ்குமார், முரளிராஜ், ராஜபாண்டி மற்றும் லேப் டெக்னீஷியன் அன்பரசு ஆகிய 4 பேரும் பாலியல் தொல்லை கொடுத்தது தெரியவந்தது. மாணவிகள் தங்களது வாட்ஸ்அப்பில் வைக்கும் ஸ்டேட்டஸ்களுக்கு முறையற்ற பிக்சருடன் பதில் மெசேஜ் அனுப்புவது, தனியாக பார்க்கும் போது தவறாக நடக்க முயற்சிப்பது, ஆய்வகத்திற்கு வரும் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை தருவது என முறையற்ற செயலில் இவர்கள் 4 பேரும் ஈடுபட்டு வந்தது அம்பலமானது. இந்த 4 பேர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறைக்கு கோவை மாவட்ட சமூக நல ஆர்வலர் அம்பிகா புகார் அளித்தார். இதையடுத்து